அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய இயற்கை சுகாலயம் மற்றும் சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய அடுப்பில்லாத சமையலில் பதிவு நம்பர் பத்து என்னதுன்னு கேட்டால் மாங்காய் பச்சடி. அதாவது ஒரு தாய் வந்து பிரெக்னண்ட் ஆகிறான்னு வைங்களேன், ஒரு மகளிர் வந்து பிரெக்னண்ட் ஆகும்போது ஒரு மூணு மாதம் மசக்கைம்பாங்க. அந்த மசக்கை பீரியடில் அதிகமாக உணவு உள்ளே போகாது, தலை சுற்றும், வாந்தி வரும். அதான் மசக்கை பீரியடுன்னு பேர். இது அந்த பீரியடுக்கும் உதவும் ஒரு பச்சடி. மாங்காய் ஒன்று, மிளகு பொடி ஒரு ஸ்பூன், சீரக பொடி ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, இந்து உப்பு ஒரு அரை ஸ்பூன், நல்லெண்ணெய் ஒரு டீஸ்பூன். இதெல்லாம் ரெடியாக வச்சுக்கோங்க. மாங்காயை தோல் நீக்கினாலும் சரி, தோல் நீக்காட்டாலும் சரி, ஆனால் தோலோடு செஞ்சு சாப்பிட்டா ஃபைபர் சத்து கிடைக்கும். அதனால் மாங்காயை நல்லா தோலோடு சீவுங்க. அடுத்து நல்லெண்ணெய் விட்டு அதில் வச்சுக்கோங்க. இந்த மஞ்சத்தூள், மிளகு பொடி, சீரகப்பொடி, இந்து உப்பு இவைகளெல்லாம் நன்றாக ஒன்று சேர்த்து அதுக்குள்ளே போட்டு கிளறுங்க. இப்போ பச்சடி ரெடி, மாங்காய் பச்சடி ரெடி. தேவைன்னா லேசாக இந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாங்காய் பச்சடி பெண்களின் மசக்கைக்கு சரியான உணவு, அஜீரணம் வராமல் பார்த்து கொள்ளும். ஸோ இந்த மாங்காய் பச்சடியை நீங்கள் சாப்பிடக்கூடிய ரெகுலர் உணவில் ஒரு தொடுகறியாகவும் பயன்படுத்தலாம், தனியாகவும் எடுக்கலாம். நாம் சாப்பிட்ற உணவில் ஒரு தொடுகறியாகவும் இதை பயன்படுத்தலாம். இந்த மாங்காய் பச்சடி மாதா ஊட்டாத சோறை மாங்காய் ஊட்டும்னு பழமொழி. அது மாதிரி நல்ல உணவு. மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.